நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி அவர்கள் ராமர் கோயிலை கட்டி அதுக்கு பிரதானமான தலைமை புரோகிதராக அந்த பணியை ஆற்றியிருக்கிறார் என்று ஒரு பிரதமருக்கு இதுதானா வேலை என்று கூட கேட்டார். நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, அவர் நல்லா தெரிஞ்சுதான் அந்த வேலையை செய்கிறார். அநேகமாக இந்த தேர்தலில் மே மாதம் முடிஞ்ச உடனே நமக்கு பிரதமர் வேலை டிஸ்மிஸ் ஆகிடும். ஆகவே பூஜாரி வேலையாவது ஒழுங்காக பார்க்கலான்னு இப்பயே ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்காக தான் ராமர் கோயிலை கட்டி பூஜாரி வேலைக்கு போயிருக்கிற மாதிரி தெரியுது. ரெட்டிப்பு வருமானத்தை உருவாக்குவோம், நீங்கள் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம், நீங்கள் விலைவாசியை கட்டுப்படுத்துவோம். நீங்கள் விலைவாசி கட்டுப்படுத்திச்சா உங்களுடைய ஆட்சியிலே சமையல் எரிவாயுடைய விலை என்ன, டீசல் பெட்ரோலுடைய விலை என்ன, மண்ணெண்ணெய் விலை என்ன? ஆகவே இந்த பத்து வருஷத்துல எதை பற்றியும் பேச முடியாதுங்கிறனால தான் அவர் போய் ராமரை கொண்டு வந்திருக்கார். பாஜகவும் அதிமுகவும் சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை எல்லாம் சேர்ந்து நின்று நீங்கள் ஒரு தொகுதியில் தான் வந்தீங்க, தப்பி தவறி வச்சு ஜெயிச்சிங்க. இப்போ ரெண்டு பேரும் வேற பிரிஞ்சு நிற்கிறீங்க. திக்காலுக்கு ஒரு கூட்டணி கூட்டணி எங்கே இருக்குன்னே தெரியல. எங்கே மசூதி இருக்குது அதை எப்போ இடிக்கிறது, எங்கே சர்ச்சு இருக்குது அதை எப்போ இடிக்கிறது, எங்கே ஆலயம் இருக்குது அங்கே எங்கே குழி எங்கே குழி தோன்றதும் கோயிலை இடிக்கிறதுமே ஒரு கட்சிக்கு வேலைன்னா அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும்? உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். தமிழகத்தினுடைய இரண்டு மண்டலங்களாக பிரித்து தென் மாவட்டங்களிலே இருக்கிற இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் இருக்கிற முன்னணி ஊழியர்களை சேர்த்து ஒரு பயிற்சி பட்டறையை இன்றைய தினம் நாங்கள் இங்கே நடத்தியிருக்கிறோம். சில நண்பர்கள் கேட்கக்கூடும், பாஜகவை வீழ்த்துவதற்கு எதுக்குன்னா பயிற்சி பட்டறை என்ன தனியாக தேவைப்படுகிறது, தேர்தலில் வழக்கமாக செய்கிற வேலையை செய்துவிட்டு போக வேண்டியதானே என்கிற முறையில் பலரும் நீங்கள் கருதக்கூடும். ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் நடைபெறுகிற இந்த மக்களவை தேர்தலிலே பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று எல்லாரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாஜகவை வீழ்த்த வேண்டும், பாசிச சக்திகளை முறியடிக்க வேண்டும் என்கிற பல முறைகளிலே பலரும் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த பயிற்சி முகாமை நடத்துடைய முக்கியமான நோக்கம் என்னவென்று சொன்னால், பாஜகவை தமிழ்நாட்டில் தேர்தலில் தோற்கடிப்பதற்காக மட்டும் அல்ல, இந்த பாஜகவை தேர்தலில் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, தமிழக மண்ணிலே இருந்து பாஜகவை துடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக இந்த பயிற்சி முகாமை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே சற்றேறக்குறைய அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. இந்த ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலேயும் மக்களை தொடர்பு கொண்டு மக்களிடத்தில் நிதானமான பணியாற்றி பாஜக இந்த தேர்தல் மட்டுமல்ல, எந்த தேர்தலிலும் அவர்கள் தமிழ்நாட்டிலே கால் பதிக்காமல் துடைத்து எறிகிற ஒரு மரத்தை ஆணிவேரோட புடுங்கி எறிவாங்க பாருங்க. ஒரு மரத்தை விஷத்தை ஊற்றி ஆணிவேரையே அழிப்போம் இல்லையா, ஆணிவேரையே அழிக்கக்கூடிய அந்த பணியினை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயிற்சி பணியை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
எனவே இந்த இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் இருக்கிற ஏறக்குறைய முப்பத்தி மூவாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. இந்த முப்பத்தி மூவாயிரம் வாக்குச்சாவடிகளிலேயும் எங்களுடைய ஊழியர்கள் இரவு பகலாக சென்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் இருக்கிற மக்களை சந்தித்து பொறுப்பாளர்களை தீர்மானித்து தப்பி தவறி கூட பாஜகவுக்கும் அதற்கு நேற்று வரையிலே துணை போய் நாளைக்கு துணை போக இருக்கிற அதிமுகவுக்கு நீங்கள் வாக்களித்து விடக்கூடாது என்கிற அந்த அரசியல் பணியை நாங்கள் நிறைவேற்ற இருக்கிறோம். தோழர் பிரகாஷ் கரத் அவர்கள் சொல்லுகிற போது மிக அழகாக சொன்னார், ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி அவர்கள் ராமர் கோயிலை கட்டி அதுக்கு பிரதானமான தலைமை புரோகிதராக அந்த பணியை ஆற்றியிருக்கிறார் என்று ஒரு பிரதமருக்கு இதுதானா வேலை என்று கூட கேட்டார். நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, அவர் நல்லா தெரிஞ்சுதான் அந்த வேலையை செய்கிறார். அநேகமாக இந்த தேர்தலில் மே மாதம் முடிஞ்ச உடனே நமக்கு பிரதமர் வேலை டிஸ்மிஸ் ஆகிடும். ஆகவே பூஜாரி வேலையாவது ஒழுங்காக பார்க்கலான்னு இப்பயே ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்காக தான் ராமர் கோயிலை கட்டி பூஜாரி வேலைக்கு போயிருக்கிற மாதிரி தெரியுது. இல்லை என்றால் பிரதமருக்கு எதுக்கு அந்த வேலை? ராமர் கோயில் இருக்கிற சங்கராச்சாரியர்களே சொல்லுகிறார்கள், இன்னும் ராமர் கோயிலே கட்டி முடிக்கலையா, கட்டி முடிக்காத கோயிலுக்கு நீ எதுக்கு அவசர அவசரமாக பூஜாரி வேலை செய்கிறேன்னு அழைப்பு கொடுத்த சங்கராச்சாரியார்களே வரமாட்டேன்னு சொல்லிட்டார். ஆனால் இவர் இவருக்கு வேண்டியவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பூஜாரி வேலையை செய்கிறான்னு சொல்கிறார். நிலைமை என்னன்னா வேற எதையும் Modi சொல்ல முடியாது. Modi என்ன பத் இந்த சமீபத்தில் ஒரு படம் வந்து தெரியுமா உங்களுக்கு? ந நடு புத்தகத்தை நடுத்து நடுப்புற பக்கம் பக்கத்தை காணும்னு ஒரு புது படம் வந்தது, அப்படிதானே? நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்னு. அதே மாதிரி இந்திய வரலாற்றை புரட்டி பார்த்தால் நடுப்புற வந்திருக்கிற இந்த பத்து ஆண்டுகள் என்பது காணாமல் போன ஆண்டுகளாகத்தான் BJP ஆட்சி நடந்திருக்கிறதே தவிர, நீங்க பத்து ஆண்டுகளில் என்ன செய்தீர்கள்? நீங்க ஏதாவது விவசாயிகள் பிரச்சனைகளை தீர்த்தீர்களா? இப்ப எதுக்கு டெல்லியில் இருக்கிற விவசாயிகள் போராடுகிறார்கள்? எந்த அரசியல் கட்சியை தூண்டி விடுகிறது? யார் அதுக்கு பின்னாடி இருக்கிறா? விவசாயிகளே தன்னெழுச்சியாக கலந்து போராடுகிறார்கள். எந்த ஒரு அரசியல் கட்சியும் அதை தூண்டிவிடவில்லை, எதிர்கட்சிகள் தூண்டிவிடவில்லை. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை கூட நிறைவேற்றாத Modi யை பார்த்து அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, நீ கொடுத்த வாக்குறுதியை இப்பயாவது நிறைவேற்று, ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் நீ கிடைக்க மாட்ட, உன் பதவி போயிடும், பதவி போன பிறகு உன்கிட்ட வந்து கேட்டு ஒன்றும் புண்ணியம் கிடையாது, ஆகவே இப்பவே நிறைவேற்று என்று கேட்கிறார்கள். வக்கு இருந்தால் Modi என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டியதானே? குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்துகிற சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டியதானே? நூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்களை பூரா ஒரே அடியா டிஸ்மிஸ் பண்ணிட்டு பத்தொன்பது மசோதாவை அவசர அவசரமா விவாதமே இல்லாமல் நிறைவேற்றினீங்கல்ல. ஏன் இதற்கு குறைந்தபட்ச விலையை உறுதி செய்யக்கூடிய ஒரு சட்டத்தை விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றினா என்ன?
தற்கொலையை தடுப்பீங்க, ரெட்டிப்பு வருமானத்தை உருவாக்குவீங்க, ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம். நீங்க எவ்வளவு வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்தீர்கள்? ஏதாவது ஒன்று செய்தீர்களா? விலைவாசியை கட்டுப்படுத்துவோம். நீங்க விலைவாசி கட்டுப்படுத்திச்சா உங்களுடைய ஆட்சியிலே சமையல் எரிவாயுடைய விலை என்ன? டீசல் பெட்ரோலுடைய விலை என்ன? மண்ணெண்ணெய் விலை என்ன? விலைவாசிகள் எல்லாம் ஏறி இன்றைக்கு தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத Modi தான். ஆகவே இந்த பத்து வருஷத்துல எதை பற்றியும் பேச முடியாதுங்கிறனால தான் அவர் போய் ராமரை கொண்டு வந்திருக்கார். Modi யை பார்த்தா தமிழ்நாட்டு ஜனங்க ஓங்கி அடித்தாலும் அடிப்பாங்க போல் இருக்கு. Modi முகத்தை டிவியில் பார்த்தாலே குழந்தைகள் போல அலறுது, இது என்னது முகமான்னு. தாய்மார்கள் வயிறு எரிகிறது. ஆகவே தான் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஓ தாம் ஒவ்வொரு போய் ஓட்டு கேட்டால் விடாது, இந்த அமித்ஷா போய் ஓட்டு கேட்டால் விழுமா? நம்ம நிர்மலா சீதாராமன் இருக்கு, அது போய் ஓட்டு கேட்டால் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தானே போடுவாங்களா? ஆகவே தான் அவர் என்ன பண்ணாருன்னா, நம்மெல்லாம் கேட்டால் ஓட்டு கிடைக்காது, ராமபிரானையாவது அழைச்சு வந்து ஓட்டு கேட்போம். படுபாவிகளா, ராமரை கூடவா நீங்கள் ஓட்டுக்கு பயன்படுத்துவீங்க? ராம பக்தர்கள் சொல்லக்கூட ராமபிரானை கூடவா நீங்கள் ஓ வாக்கு சேர்க்கறதுக்கு வாக்குச்சாவடிக்கு பயன்படுத்துவீங்க? ஆகவே இன்றைக்கு பாஜக நாடு முழுவதும் தோல்வி அடைவது என்பது உறுதியாக இருக்கிறது. நீங்கள் என்ன கலக்கம் பண்ணாலும் சரி, என்ன கைது பண்ணாலும் சரி, எதிர்கட்சிகளை எவ்வளவு தில்லுமுள்ளு மிரட்டினாலும் சரி, எல்லாவற்றையும் கடந்து இந்திய நாட்டு மக்கள் இறுதியாக பாஜக தலைமையிலே, பாஜக தலையிலே ஒரு மரண அடி கொடுக்க போகிறார்கள் என்பதுதான் இந்த தேர்தலிலே நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. எதிர்கட்சிக்குள்ள ஒற்றுமை இல்லை, அவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் உங்க நீங்கள் கூட்டணி இருந்த கூட்டணியே இன்னைக்கு செதற தேங்காய் உடஞ்சி கிடக்கிற மாதிரி உடஞ்சி கிடக்குது. நீங்கள் என்ன இந்தியா கூட்டணியை பற்றி பேசுறது? நீங்கள் என்னமோ கூட்டணி பலமாக இருக்கிற மாதிரியும் உங்கள் கூட்டணி அப்படியே ஐக்கியமாக இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ என்ன எல்லாம் அவர் அரிசி அறிக்கை விடுறார், நாங்கள் கதவை திறந்து வைத்திருக்கிறோம். யார் வேணா யார்? அண்ணாமலை. இந்த பக்கம் பார்த்தா எடப்பாடி, நாங்கள் ஜன்னலை திறந்து வைத்திருக்கிறோம். எவனுமே திரும்பி பார்க்க மாட்டேங்கிறானே. யாராவது அதிமுக பக்கம் போறாங்களா? யாராவது பாஜக பக்கம் போறாங்களா? எவ்வளவோ நீங்களை துண்டை போட்டு வலை விரிச்சு பிடிச்சு தான் பார்க்குறீங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு நாரி போய் கிடக்கிற உங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணியை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? பிரகாஷ் சொன்னார் முப்பத்தொம்போதுக்கு முப்பது. இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது வெற்றி என்பது ஏற்கனவே எங்கள் அணிக்கு உறுதியாகிவிட்டது என்பதை நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னப்பயே ஒரு தொகுதியில் தான் ஜெயிச்சிங்க. யார் ரெண்டு பேரும்? பாஜகவும் அதிமுகவும் சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை எல்லாம் சேர்ந்து நின்று நீங்கள் ஒரு தொகுதியில் தான் வெற்றி, தப்பி தவறி வெட்டி ஜெயிச்சிங்க.
இப்ப ரெண்டு பேரும் வேற பிரிஞ்சு நிற்கிறீங்க, திக்காலுக்கு ஒரு கூட்டணி கூட்டணி எங்க இருக்குன்னே தெரியல. Modi வேற திரும்ப திரும்ப வர, இப்ப நாளைக்கு திரும்ப வர போறாராம். திருப்பூர்ல பேசுறாரு, கோயம்புத்தூர்ல பேசுறாரு, மதுரை பேச பேச தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் வெகுண்டு எழுவார்களே தவிர Modi க்கு ஆதரவா வளரும். ஏங்க நான் என்ன கேட்குறேன், நீங்க வேற ஒன்றும் செய்ய வேணாங்க. இவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது சென்னையில், ஒரு வாரம் வந்து மக்கள் தவிச்சு போனாங்க, மின்சாரம் கிடையாது. ஒரே நாளில் ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பெஞ்சு சென்னையே மூழ்கி போச்சு. அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்திருக்கிற சூழ்நிலையில் நிர்மலா சீதாராமன் வந்தார், ராஜா ராஜ்நாத் சிங் வந்தார், மத்திய அரசுலேருந்து அதிகாரிகள் நிபுணர்கள் குழு வந்து வேக வேகமாக பார்வையிட்டான். ஒரு ஊரா வேற போய் பயணம் பண்ணி மக்கள்லாம் கேட்டாங்க. அந்த அந்த தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிர்வாகத்தை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு போர்க்கால அடிப்படையிலே பணி செய்து ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வந்தாங்க. நிவாரண உதவியெல்லாம் வழங்கினாங்க. இந்த நிவாரண உதவிகள் வழங்கி அந்த மக்கள் ஆறுதல் அடையிறதுக்குள்ளேயே தென் மாவட்டத்திலே தூத்துக்குடியிலே மழை, ஒரே நாளில் தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர் மழை. ஒரு வருஷம் பூரா மழை பெஞ்சா எவ்வளோ மழை இருக்குமோ அது ஒரே நாளில் பெஞ்சுது பாருங்க தூத்துக்குடியில். அந்த தூத்துக்குடி நகரமே மூழ்கி போச்சு, திருச்செந்தூர் நகரமே மூழ்கி போச்சு. அங்க இருக்கிற எல்லா நகரங்கள் மூழ்கி வீடுகள் பூரா அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு தாமிரபரணி ஆத்துல. அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்து இருக்குத. நிபுணர்கள் வந்தாங்க, பார்வையிட்டாங்க. நிர்மலா சீதாராமன் போனாங்க, பார்வையிட்டாங்க. நான் கேட்க விரும்புகிறேன், இன்னைக்கு தேதி என்னாச்சு? அது ஜனவரி மாதம் நாலாம் தேதி அந்த வெள்ளம் வந்தது, அடுத்து பத்தொன்பதாம் தேதி வந்தது. இன்னைக்கு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு வெள்ளம் வந்து. இது வரைக்கும் மத்திய அரசு ஒரே ஒரு ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நிவாரணத்து நிதி கொடுத்துருக்கீங்களா? மத்திய அரசுக்கு கடமை இல்லையா? இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்படுகிற போது அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு Modi அரசாங்கத்துக்கு கிடையாதா? இதுவரையிலே ஒரு சல்லி காசு கூட கொடுக்காத Modi க்கு தகுந்த பாடம் புகட்டுவதற்கு எப்போது எப்போது என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள். அதுதான் அடுத்த மாசத்துக்கு வருகிற அந்த தேர்தல். அந்த தேர்தலில் எந்த மக்களை நீங்கள் மதிக்கவில்லையோ, எந்த மக்கள் மீது நீங்கள் கருணை காட்டவில்லையோ, எந்த மக்கள் மீது நீங்கள் அக்கறை காட்டவில்லையோ, அந்த மக்களெல்லாம் சேர்ந்து உங்கள் முகத்திலே வாரி அடிக்க போகிறார்கள் சாணத்தை. அப்படிப்பட்ட நிலைமையை தமிழ்நாட்டிலே பாஜக பார்க்கத்தான் போகிறது. அண்ணாமலை நடைபயணம் நடந்து என்ன பண்ண போறாரு? அவர் இப்ப நடக்கிறது பூரா எதுக்கு தெரியுமில்ல? இந்த BJP யில் தலைவராக வந்தால் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. என்னன்னா, ஏற்கனவே எல் கணேசன் தலைவராக இருந்தார்.
அவர் ஏதோ ஒரு மாநிலத்துக்கு துணை கவர்னராக போயிட்டார். அப்புறம் சிபி ராதாகிருஷ்ணன் தலைவராக இருந்தார், அவர் ஒரு மாநிலத்துக்கு துணை இதாக போயிட்டார். அப்புறம் அந்த சவுந்தர் இந்த என்ன அந்த அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க இருந்தாங்க பாருங்க, அவங்க ஆந்திராவுக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க பம்பர் பிரைஸ் பாருங்க, ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னர் அவங்க. பாண்டிச்சேரிக்கு துணைநிலை ஆளுநர், தெலுங்கானாவுக்கு ஒரு ஆளுநர். இப்ப அண்ணாமலை எதுக்கு அடிக்கிறாருன்னா, இவருக்கு ஏதாவது ஒரு ஆளுநர் பதவி ஆறுதல் பரிசா கிடைக்காதாங்கிறதுக்கு தான் நீங்க இந்த நடைபயணத்தை நடத்துறீங்களே தவிர, நீங்க நடைபயணம் நடத்தி தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுது, என்ன தமிழ்நாட்டில் நீங்க வாரி கொடுத்துட போறீங்க? நானே அண்ணாமலையை கேட்குறேன், நீங்க உண்மையிலேயே அந்த நடைபயணத்தை டெல்லிக்கு நடந்து போய் ஐயா தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுங்க கொடுங்க கெடுங்க இப்படி கேட்டால் கூட தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் திரும்பி பார்ப்பாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசுறதே கிடையாது. அவர் நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா வட இந்தியா பொழுதன்னைக்கு இதே வாங்க வேலை, எங்கே மசூதி இருக்குது அதை எப்போ இடிக்கிறது, எங்கே சர்ச்சு இருக்குது அதை எப்போ இடிக்கிறது, எங்கே ஆலயம் இருக்குது அங்கே எங்கே குழி எங்கே குழி தோன்றதும் கோயிலை இடிக்கிறதுமே ஒரு கட்சிக்கு வேலைன்னா அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும்? அதனால தான் இங்கே பழனியில் ஆரம்பிச்சுட்டான் பாருங்களேன். பழனியில் போய் ஒரு தூப்பு கோர்ட்டு தீர்ப்பு, அதுக்கு பாஜக RSS வரவேற்பு. நீங்கள் தமிழ்நாடு பூரா பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ திண்டுக்கல்ல எப்படியாவது பதட்டத்தை, திண்டுக்கல் அமைதியாக நடக்கிறது பிடிக்குதா உங்களுக்கு? தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்குதா? எதுவுமே பிடிக்கிறதில்லை. எங்கேயாவது கலவரத்தை உண்டாக்கணும் என்கிற அப்படிப்பட்ட கலவரம் பிடித்த கட்சி தான் இன்றைக்கு பாஜகவாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட கட்சிக்கு தமிழ்நாட்டிலே டெபாசிட் கூட கிடைக்காது என்பது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றுதான் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பாவம் தான் அதிமுக காலங்கெட்டு போன பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ண மாதிரி, இந்த கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுற மாதிரி இவ்வளோ நாள் நீங்கள் பாஜகவை தோளில் தூக்கிட்டு அலையோ அலைன்னு அலைஞ்சிங்க. கா காப்பு காவடி தூக்கி காவடி தூக்கி உங்கள் தோப்பு உங்கள் தோல் வந்து காப்பு காய்ச்சி போன மாதிரி ஆகிப்போச்சு சீனிவாசனுக்கும் அண்ணா நம்ம எடப்பாடிக்கும். அஞ்சு வருஷம் என்ன அநியாயம் பண்ணீங்க? மக்களுக்கு மிக கொடூரமான சட்டங்களை எல்லாம் நீங்கள் ஆதரிக்கலையா? இந்த குடியுரிமை சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் வந்தபோது எவ்வளவோ சொன்னோம். ஐயா, அந்த ADMK ல இருக்கிற எட்டு எம்பிக்கள் ராஜ்யசபாவில் நீங்கள் எதிர்த்து ஓட்டு போட்டா இந்த சட்டமே வந்திருக்காது சொன்னமே. ஏன் எதிர்த்து ஓட்டு போட்டுருக்கலாமே? நீங்கள் தான் ஆதரித்து ஓட்டு போட்டீங்க. அது மட்டும் இல்லை, என்ன சொன்னீங்கன்னா இந்த குடியுரிமை சட்டம் வந்தால் அதனால இந்தியாவிலே யாருக்கும் பாதிப்பே ஏற்படாது. நீங்க இப்போ அந்த குடியுரிமை சட்டத்தை அமலாக்க போறானே, என்ன பண்ண போறீங்க? நாளைக்கு யாரை வேண்டுமானாலும் குடியுரிமையை பறித்து இவர்கள் அனாதைகள், இவர்கள் அகதிகள் என்று அறிவிக்க போறானே, என்ன பண்ண போறீங்க?
எடப்பாடி அப்ப அந்த மக்களை போய் காப்பாற்ற முடியுமா? இப்படி பாஜக செஞ்சிருக்கிற அத்துணை அநியாயங்களையும், பாண்டிச்சேரி அவருடைய காஷ்மீர் மாநிலத்தை அங்கீகாரத்தை ரத்து பண்ணாங்க, முன்னூத்தி எழுபதாவது சட்டத்தை நீக்குனாங்க, மாநிலத்தையே ரெண்டா பிரிச்சுட்டான். காஷ்மீர் லடாக்குன்னு ரெண்டா பிரிச்சுட்டான். ஏன் ஒன்னா இருக்கிற மாநிலத்தை ஏன்டா ஏன் பிரிக்கிற? யாராவது அந்த மாநிலத்தை பிரிக்க சொன்னானா? பிரிச்சு ரெண்டு மாநிலமா பிரிச்சது மட்டும் இல்லை, அதை யூனியன் பிரதேசமா மாத்திட்டான். நாளைக்கு அருமை நண்பர்களை, பாஜக ஆட்சிக்கு வந்தா அவன் நினைச்சா தமிழ்நாட்டை நாளா கூட பிரிக்கலாம். காஷ்மீரை பிரிக்கிற போது ஏன் தமிழ்நாட்டை பிரிக்க கூடாது? அதுக்கு அனுமதி சுப்ரீம் கோர்ட்டு, இதுக்கு ஏன் அனுமதிக்க மாட்டாங்க? எனவே தமிழ்நாடு என்கிற கரல கடந்த காலங்காலமாக போராடி உருவான இந்த தமிழ்நாடு என்கிறதை கூட அவர்கள் நினைத்தால் பாஜகவுக்கு இடமில்லை, பாஜக காலுன முடியாது என்று சொன்னால் இதை கூட பிரித்து விடுவார்கள். காஷ்மீரை ஏன் பிரிச்சாங்கன்னா அவன் கால் ஊன முடியல, அவனுக்கு ஆளே கிடைக்கல. தமிழ்நாட்டிலேயும் அதே போல ஆள் கிடைக்கவில்லை என்கிற காரணத்தினாலே பிரித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எனவே இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே தான் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே ஒரு மகத்தான கூட்டணி இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய உதவிகளை கொடுக்காமல், நிதியை கொடுக்காமல், பங்கீட்டு தொகையை கொடுக்காமல், வெள்ள நிவாரணத்தை கொடுக்காமல், எப்படியாவது தமிழ்நாடு மாநில அரசாங்கத்தை மக்களோடு மோத வைக்கிற ஒரு அரசாங்கமாக, மாநில நிதி மாநிலத்தை பட்டினி போட்டு சாகடிக்க வேண்டிய ஒரு நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் Modi அரசாங்கம். அதையெல்லாம் எதிர்த்துதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து தமிழ்நாட்டிலே பாஜகவை வீழ்த்துவது என்பது மட்டுமல்ல, பாஜகவை தோற்கடிப்பது என்பது மட்டுமல்ல, பாஜக என்கிற அந்த பெயரே தமிழகத்திலே இருக்கக்கூடாது, அதை துடைத்தெறிவது என்கிற அடிப்படையிலே நாம் பணியாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பயிற்சி முகாமையும் இந்த தொடக்க நிகழ்வையும் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நிச்சயமாக நடைபெறுகிற தேர்தலில் பாஜக, நான் என்னன்னா தேர்தலில் தோத்துட்டா கூட தோக்குங்கன்னா கூட பாஜகன்னு ஒரு கட்சி இருந்தாலே ஆபத்து. பாஜக RSS ஊர்ல நாலு பேர் இருந்தான்னு வைங்க, அதனால அந்த ஊரே கெட்டு போயிடும். ஒரு வார்டுல நாலு பேர் இருந்தால் அந்த வார்டே அழிஞ்சு போகும். ஒரு நகரத்தில் ஐம்பது பேர் இருந்தால் அந்த நகரே அழிஞ்சு போகும். எப்படி பாம்பை நடு ரோட்டில் கண்டா அடித்து சாவடிக்கிறோமோ அதே மாதிரி RSS பாஜகவை இந்த தேர்தலோடு மண்ணோடு மண்ணாக போட்டு மூடுகிற அந்த மகத்தான பணியை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.